வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் என்ன நடக்கிறது என்பதனை பார்ப்போம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் மோதலா அப்படின்னு கேட்டீங்கன்னா மோதலாக மாறிக்கொண்டிருக்கிறது. தற்பொழுது நடந்த பொதுக்குழுவிலே வந்து பார்த்தீங்கன்னா CV சண்முகமாக இருக்கட்டும், KP முனுசாமியாக இருக்கட்டும், இவர்கள் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருமையிலும் ஒரு எதிர்வினையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார்கள். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பூதாங்காரமாக வெடித்திருக்கிறது. ஏன் எடப்பாடிக்கு எதிராக வந்து பேசியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் இருக்கிறது. என்ன சொல்ல வராங்கன்னா, அதிமுகவில் என்னதான் வந்து சரி இப்போ நம்ம எல்லா அணிகளும் தூக்கிட்டோம், நீக்கிட்டோம், அவங்கவுங்க போயிட்டாங்க, அந்த ஆதரவு கொஞ்சம் குறைஞ்சிச்சு. சரி, அந்த ஆதரவை மீட்டெடுக்கணும்னா நம்ம ஒன்று இணையணும், அப்படி இல்லையா பாஜகவுடன் கூட்டணி அமைக்கணும். ஸோ அதை வந்து நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி செய்யாமல் இருக்கிறார். ஓகேங்களா? எடப்பாடி பழனிசாமி செய்யாமல் இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், பாஜகவுடன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைத்தால் ஓபிஎஸ் மீண்டும் தலைமைக்குள் வருவார், ஒருங்கிணைப்பாளர் ஆவார், இரட்டை தலைமை ஆகும். ஸோ நம்ம தலைமை நம் கை மீறி போயிடும், பொதுச் செயலாளர் பதவி நம்மக்கிட்ட இருக்காது அப்படின்ற ஒரு கணக்கில் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர்கள் சொல்கிறாங்க. ஸோ இது போன்று மாறி மாறி அவர்களுடைய தரப்பினர்கள் இவர்களை பேசுவது அவர்களை பேசுவது இருந்துகின்ற சூழலில் செயல்பாட்டில் யாரும் இறங்கலை. இப்போ ஓபிஎஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வருவார் வருவார்னு சொல்லிட்டு இருந்தா, ஆனால் வரல. ஆனால் அதற்கான காலம் கணிந்து விட்டது அப்படின்னு தான் வந்து சசிகலா அவர்கள் இப்போ அதிரடியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி வருகிறார்கள். ஸோ அவர்கள் மூலமாக ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் அதிரடியாக வந்து எப்பொழுது வேணாலும் அதிமுகவின் களத்தில் களமிறங்க போகிறார்கள் என்பது மட்டும் இறுதிப்பட வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேர்தல் ஆணையம் இது நீதிமன்றம் வாயிலாக இரட்டை இலை சின்னத்தின் விவகாரம் பூதாகாரமாக வெடித்து கொண்டு போயிருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை யார்தான் கையில் எடுக்கப் போகிறார்கள்? இரட்டை இலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மிக சிறந்த ஒரு கட்சியாகவும் மிக சிறந்த சின்னமாகவும் நம்மளுடைய ஏழை எளியோர் மக்களின் ஒரு உறுதுணையை சின்னமாக மாற்றினார் இரட்டை இலை சின்னத்தை. அதன் பிறகு அதே கொள்கையும் அதே கோட்பாடுகளையும் அதே ஒரு அரவணைப்பையும் கட்டி காப்பாற்றிய புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் மிகப்பெரிய அளவில் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வழிநடத்தினார். தமிழகம் மட்டுமில்லாமல் அகில இந்தியாகவே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரு பெண்மணியாக சிங்கப்பெண்ணாக திகழ்ந்து அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வழிநடத்தியிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய கட்சியை சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஒரு போட்டிக்காக கட்சியே கலங்கம் நிலைத்து கட்சியே கலங்க வைத்து தற்பொழுது கட்சியின் நிலைமை மிகவும் அதல பாலாதற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மோசமான நிலையில் கட்சி இருக்கு. எந்த கட்சியுமே 10 முறை, அதுவும் எங்க எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி தொடர் 10 தேர்தலில் தோல்வி அடைந்தால் அது வந்து என்ன ஆகுறது, அதனுடைய நிலைமை என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி தான் வந்து சூழல் இருக்கிறது. ஸோ அதனை மீண்டும் மாற்றணும், இதுக்கான மாறுதல் நடைபெறணும் அப்படின்றதான் வந்து அதிமுகவினர்களும் அனைவரும் நினைக்கிறார்கள். மாற்றம் ஒன்றே மாற்றும் அப்படின்ற மாதிரி என்ன நடக்கிறது என்பதை நம்ம சற்றே பொறுத்து வந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரியப்படும் மக்களே.
மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.